الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்க அஸ்ரா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன்.
நான் உனக்கு குரானை பற்றி சில கேள்விகள் கேட்கட்டுமா?
சரி ரோஷினி.
குரான் என்பதற்கு பொருள் என்ன?
ஓதுதல்.
குரான் யாரால் அருளப்பட்டது?
அகிலங்கள் அனைத்தையும் படைத்த அல்லாஹ்வால் அருளப்பட்டது.
குரான் எந்த இரவில் அருளப்பட்டது?
குர்ஆன் லைலத்துல் கத்ர் இரவில் அருளப்பட்டது.
குரான் எந்த தூதருக்கு அருளப்பட்டது?
இறுதி தூதர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முதன் முதலாக குரான் எந்த இடத்தில் வைத்து அருளப்பட்டது?
மக்காவில் உள்ள ஹிரா குகையில் அருளப்பட்டது.
எந்த கலீஃபாவின் ஆட்சி காலத்தில் குரான் எழுத்து வடிவில் முழுமையாக தொகுக்கப்பட்டது?
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில்.
குரானில் மிகப்பெரிய சூரா எது?
அல் பகரா.
குரானில் மிகச் சிறிய சூரா எது?
அல் கௌசர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எத்தனையாவது வயதில் முதன் முதலாக குரான் அருளப்பட்டது?
40வது வயதில்.
குரானுக்கு இருக்கும் மற்ற சில பெயர்களை கூறு.
அல் ஃபுர்கான், அல் கிதாப், அத்-திக்ர், அன்-நூர், அல் ஹுதா. சரி, நான் உனக்கு குர்ஆனை பற்றி சில கேள்விகள் கேட்கட்டுமா?
சரி அஸ்ரா.
குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி என சிறப்பித்து கூறப்பட்ட சூரா எது?
சூரா இஹ்லாஸ்.
குர்ஆனில் யாரை ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் உதாரணமாக கூறுகிறான்?
ஃபிரௌனின் மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாம், இம்ரானின் மகள் புதல்வி மரியம் அலைஹிஸ்ஸலாம்.
முதன் முதலாக பாங்கு சொன்னவர் யார்?
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு.
குர்ஆனில் மொத்தம் எத்தனை வசனங்கள் உள்ளன?
குரானில் மொத்தம் 6666 வசனங்கள் உள்ளன.
குர்ஆனில் பிஸ்மில்லாஹ் இல்லாத சூரா எது?
சூரா தௌபா.
குர்ஆனில் இரண்டு முறை பிஸ்மில்லாஹ் வரக்கூடிய சூரா எது?
சூரா நம்ல்.
குர்ஆனில் யாரை காஃபிர்களுக்கு அல்லாஹ் உதாரணமாக கூறுகிறான்?
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி.
குர்ஆனில் மொத்தம் எத்தனை சூறாக்கள் உள்ளன?
குரானில் மொத்தம் 114 சூறாக்கள் உள்ளன. ஜஸாக்கல்லாஹு கைரா.